எனக்கு 14 வயதிருக்கும் போது எனது அம்மா என்னை அடித்து சித்திரவதை செய்ய ஆரம்பித்தார். பக்கத்து ரூமிற்கு வா என என்னை அழைத்துச் சென்று அடித்து கொண்டே இருப்பாள். நாளாக நாளாக இது அதிகரித்து கொண்டேதான் சென்றது. பூஜை அறையில் இருக்கும் கடவுளின் படத்தை காட்டி நான் பாவம் செய்திருக்கிறேன், அதனால்தான் கடவுள் என்னை தண்டிக்கிறார் என கூறுவார். இந்த சித்திரவதைகளை என் அம்மா ஏன் செய்தார் என்பதை தெரிந்து கொள்ள நினைத்தேன். வணக்கம், நான் பத்மஜா. இப்போது உங்களிடம் என் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதையும், அந்த கெட்டதிலிருந்து என் எதிர்காலத்தை எப்படி சிறப்பானதாக மாற்றிக்கொண்டேன் என்பதையும், எனது வலி எப்படிப்பட்டது என்பதையும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் சந்தித்த கொடுமைகள் எல்லாம் என்னை மன அழுத்தத்தில் தள்ளிவிடாமல் எப்படி என் வாழ்க்கையை நல்வழியில் மாற்றியமைக்க உதவியாக இருந்தது என்பதை உங்களிடத்தில் சொல்ல வேண்டும் என ஆசைப்படுகிறேன். நான் குழந்தையாக இருக்கும்போதே எனது பிரச்சனைகள் தொடங்கிவிட்டது. எங்க அம்மாவின் அன்பிற்கு ஏங்கியதால் தான் எனக்கு எல்லா பிரச்சனைகளும் வந்து சேர்ந்தது. எங்கள் வீட்டில் நாங்கள் இரு குழுக்களாக இருப்போம். எனக்கு ஒரு அண்ணன், அவனும் அம்மாவும் ஒரு குழு, நானும் அப்பாவும் ஒரு குழு. அவர்களும் நாங்களும் குணத்தாலும் பண்பாலும் மாறுபட்டவர்கள். இப்படிதான் எனது வாழ்க்கை சென்றது. நான் எனது சிறுவயதில் என் அம்மாவின் அன்புக்காக ஏங்கிக் கொண்டேதான் இருப்பேன். அவரின் அன்பு கிடைக்காதா என அவருக்கு கிரீட்டிங் கார்டு செய்வது என பல முயற்சிகளை முன்னெடுத்து அதில் தெரிந்தே தோற்றுப்போவேன். அந்த சமயத்தில் எப்படியெல்லாம் போராடினேன் என்பதை எனக்கு சொல்ல தெரியவில்லை. இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு சம்பவத்திலிருந்து தொடங்கியது. நான் அப்போது 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். நான் ஒரு விலை உயர்ந்த வாட்ச் ஒன்றை வாங்கி வந்து அதை எனக்கு பிடித்த ஆண் நண்பர் ஒருவரிடம் மகிழ்ச்சியாக காட்டிக் கொண்டிருந்ததாக எனது பள்ளி பிரின்சிபல் எனது தாயிடம் புகார் ஒன்றை தெரிவித்தார். அதில்தான் எனது பிரச்சனைகள் தொடங்கியது. ஆனால் அது உண்மையில்லை. எனினும் எனது பிரின்சிபல் நான் ஒழுக்கமே இல்லாமல் ஆண் நண்பர்களிடம் நடந்து கொள்கிறேன் என்று எனது அம்மாவிடம் கூறினார். எதையுமே விசாரிக்காத என் அம்மா பிரின்சிபல் இன் வார்த்தைகளை அப்படியே நம்பினார். எனது அம்மாவிடம் அது உண்மையில்லை என சொல்ல முயன்றதையெல்லாம் அவர் கேட்க தயாராக இல்லை. உண்மையில் நான் என் பெண் நண்பர்களிடம் கூட எனது வாட்சை காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. என்ன பயன்? யாருமே என்னை நம்பவே இல்லை. இந்த புகாருக்கு பின் எனது வகுப்பறைக்கு நான் சென்று விட்டேன். என் அம்மா என்ன சொல்லப் போகிறார் என்பதை நினைத்து கொண்டே இருந்தேன். இப்போதும் அந்த நாள் என் நினைவில் இருக்கிறது. ஆனால் நினைத்ததை விட மிகவும் மோசமாக அந்த நாள் மாறியது. கிராமத்து பின்புலத்தை கொண்ட எனது அம்மா பெண்கள் குறித்து பிற்போக்கான கருத்துக்களை கொண்டிருப்பவர். அவர் பிரின்சிபல் சொன்னதை நம்பி நான் ஒழுக்கம் கெட்டவள் என நினைத்து என்னை அடித்து சித்திரவதை செய்யத் தொடங்கினார்.
நான் எவ்வளவோ சொல்ல சிரமப்பட்டேன். ஆனால் எதையும் கேட்க என் அம்மா தயாராக இல்லை. எனக்கு எந்த வாய்ப்பையும் தர அவள் விரும்பவில்லை. அன்றைய தினம் சுமார் 1 மணி நேரம் வரை என்னை அடித்து துன்புறுத்தினார். அதன் பின் நிலைமை மாறும் என நினைத்தேன். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. என்ன நடந்தது என்பதை புரிய வைக்கலாம் என நினைத்தேன். ஆனால் அதற்கான எந்த இடமும் எனக்கு கிடைக்கவில்லை. எனது 14வது வயதில் இந்த சித்திரவதை புது வடிவத்திற்கு மாறியது. ஆம், எப்போதெல்லாம் என்னை பற்றி தவறான எண்ணங்கள் என் அம்மாவிற்கு தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் வீட்டிலிருக்கும் ஒரு அறைக்குள் அழைத்துச் சென்று தனது கோபம் தீரும் வரை அல்லது அவள் சோர்வாகும் வரை என்னை அடித்து துன்புறுத்துவாள். இதை அவள் வாடிக்கையாக்கி கொண்டாள். எதற்காக என்னை காரணமே இல்லாமல் அடிக்கிறீங்க என கேட்டால் அதற்கு அவள், நீ பாவம் செஞ்சிருக்க, அதை வெளியே எடுக்கணும், அதுக்கு தான் இப்படி அடி வாங்குற என்பாள். ஆனால் என்ன பாவம் செய்தேன் என அவர் கூறுகிறார் என்று அந்த வயசில் எனக்கு புரியவே இல்லை. இதனால் வீட்டில் இருக்கவே எனக்கு பயமா இருக்கும். இந்த நிலை மாறவே இல்லை. அந்த நாட்களில் நான் என் படிப்பில் கவனம் செலுத்தினேன். அது மட்டுமே எனக்கு நிம்மதியை தரும் ஒன்றாக இருந்தது. பள்ளிக்கு செல்வது ஏதோ ஒரு கொடுமையிலிருந்து தப்பி செல்வது போல் எனக்கு இருக்கும். வீட்டிலே எனக்கு சித்திரவதை நடப்பதால் எங்கு செல்வதென்று எனக்கு புரியவும் இல்லை. எனது தந்தை எங்கள் குடும்ப பிரச்சினை காரணமாக கடும் மன அழுத்தத்தில் இருந்தார். இதனால் அவருக்கு இப்படி ஒரு விஷயம் நடப்பதே தெரியவில்லை. அதேவேளை அம்மாவின் செயலை நான் அவரிடம் சொன்னால் அது இன்னும் பெரிய பிரச்சனையாக மாறிவிடுமே தவிர எனக்கான தீர்வு என்பது கிடைக்காது என்பது எனக்கு புரிந்திருந்தது. எனக்கு நன்றாக நினைவில் இருக்கிறது. ஒரு முறை எனது அம்மா என்னை இதேபோல் அடித்து கொண்டிருந்தாள். நான் வலியால் அழுதபடி இருந்தேன். அந்த நேரத்தில் அங்கிருந்த என் அண்ணன் சற்றும் இதை கண்டு கொள்ளாமல் வேறு ஒரு அறைக்கு சென்று கதவை பூட்டிக் கொண்டான். எதற்காக அம்மா என்னை அடிக்கிறாள் என எதையும் என் அண்ணன் கேட்கவே இல்லை. அந்த நேரத்தில் எனக்கு தெளிவாக புரிந்தது, வீட்டில் எனது நிலை மாறவே போவதில்லை என. தொடர்ந்து இந்த நிலை நீடித்தது. இதே நிலையோடு கல்லூரிக்கு சென்று சேர்ந்தேன். நான் கல்லூரிக்கு செல்ல ஒரு 1.5 மணி நேரம் எடுக்கும். நான் பேருந்தில் கல்லூரி சென்று இறங்கும்போது கண்கள் மங்கலாகி பார்வையே தெரியாதளவு எனது நிலை இருக்கும். சமயங்களில் பகவாதம் வந்தது போல் உடலில் சில இடங்களில் அசைவற்று எனது நாக்கு தானாக வாயை விட்டு வெளியே வந்து கிடக்கும். சிரமப்பட்டு எப்படியோ எனது துப்பட்டாவை வைத்து முகத்தை மூடிக்கொண்டு பேருந்திலிருந்து கீழே இறங்குவேன். நான் எனது கையால் நாக்கை எடுத்து உள்ளே போட்டால்தான் அது இயல்பு நிலைக்கு வரும். வீடு திரும்பியதும் எனது அம்மாவிடம் சென்று நடந்ததை கூறி என்னை மருத்துவரிடம் கூட்டி செல்லச் சொல்லி கெஞ்சுவேன். ஆனால் அவள் இன்னும் நிலைமையை மோசமாக மாற்றுவாள். எனது அம்மா என்னை கடவுள் படத்திற்கு முன்னால் அமரச் செய்து, நீ உன் பாவத்தை கழுவ பூசை செய், கடவுள் உன்னை தண்டிக்கிறார், அவரிடம் மன்னிப்பு கேள் என்பாள். அம்மா சொல்வதைப் போலவே நானும் பூசை செய்வேன். ஆனால் எதற்கு மன்னிப்பு கேட்கிறேன் என்பதுதான் எனக்கு புரியவே இல்லை. நான் கடவுளிடம், இறைவா, நான் என்ன பாவம் செய்தேன் என்பது கூட எனக்கு தெரியவில்லை, தயவு செய்து எனக்கு உதவி செய் என மன்றாடுவேன். இப்படி 2 மணி நேரம் கடவுளை பூசை செய்வேன். சொல்ல முடியாத சமயங்களில் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் ஆகலாம். என் அம்மாவின் மனம் எப்போது மாறுகிறதோ அதுவரை நான் பூசை செய்ய வேண்டும். அதன்பின் எனது அம்மா ஒரு மாத்திரையை என்னிடம் கொடுத்து அதை சாப்பிட சொல்வார். அதை சாப்பிட்ட பிறகு கடும் அசதியில் தலைவலியோடு அசந்து தூங்குவேன். தினமும் இப்படி நடக்காது. ஆனால் மாதத்திற்கு ஓரிரு முறை இது நடக்கும். இந்த நிலை ஒரு நாள் மாறியது. ஒரு முறை எனது தோழி ஒருவர் வார கடைசியில் எனது வீட்டிற்கு வந்திருந்தார். அவள் எனது வீட்டில் இருந்த போது எனது அம்மா சாப்பாட்டில் ஏதோ கலப்பதை பார்த்து அதிர்ந்து போய் என்னிடம் ஓடி வந்து, உன்னுடைய உணவில் அம்மா ஏதோ பவுடரை கலக்கியுள்ளார், தயவு செய்து அதை சாப்பிடாதே என்றாள். ஆனால் அதை நான் நம்பவில்லை. உணவை சாப்பிட்டேன். உணவை சாப்பிட்ட 15-20 நிமிடங்களில் வழக்கம்போல் தலைவலியோடு நான் சோர்வாக உணர்ந்தேன். ஒரு விதத்தில் அது நல்ல வேளையாக இருந்தது. அது ஞாயிற்றுக்கிழமை, மேலும் பொது விடுமுறையும் கூட. இதனால் எனது அப்பா வீட்டில் இருந்தார். நான் கத்தி கூச்சல் போட ஆரம்பித்தேன். எனது அம்மாவிற்கு என்ன செய்வதென தெரியவில்லை. ஏதோ தவறாக நடப்பதை உணர்ந்த எனது தந்தையும் எனது தோழியும் உடனே விரைந்து என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அது பொது விடுமுறை என்பதால் முதலில் சென்ற 2 மருத்துவமனைகளில் மருத்துவர் இல்லை என சிகிச்சை அளிக்க மறுத்துவிட்டனர். அதன்பின் நல்ல வேளையாக ஒரு மகப்பேறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். அங்கு என்னை சோதித்த மருத்துவர்கள் நான் விஷம் எடுத்திருக்கிறேனா என எனது அப்பாவிடம் கேட்டுள்ளனர். அவர் இல்லை என மறுத்துள்ளார். அப்பொழுது அங்கு எங்களுடன் இருந்த எனது அம்மா மீண்டும் அதே மாத்திரையை என்னிடத்தில் கொடுத்து, இதை எடுத்துக்கொள், யாரிடமும் சொல்லாதே, நன்றாக தூங்கு, வீட்டிற்கு வந்தவுடன் இதை பற்றி தெளிவாக சொல்கிறேன் என்றாள். அதை வாங்கிக் கொண்ட நான் அதை எடுத்துக்கொள்ளவில்லை. மருத்துவர்கள் முதலுதவி அளித்து என்னை வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். மறுநாள் திங்கட்கிழமை வந்ததும் எனது அப்பா அலுவலகத்திற்கும் அண்ணன் கல்லூரிக்கு சென்றதும் என்னிடம் வந்த எனது அம்மா, நீ ஒழுக்கம் கெட்டிருந்ததால் தான் உனக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காகவே இப்படி செய்தேன் என்றாள். எனக்கு தூக்கி வாரி போட்டது. நான் என்ன சொன்னாலும் அது எங்க அம்மாவிற்கு புரியவில்லை. எனக்கு தெரியுமே என் அம்மாவை பற்றி. இதற்கிடையே எனக்கு 18 வயதானால் திருமணம் செய்து வேறு வீட்டிற்கு துரத்திவிட வேண்டும் என கடுமையாக போராடி கொண்டிருந்தாள் எனது அம்மா. இதை அறிந்த போதிருந்து எதை சாப்பிடுகிறேன், எதை பேசுகிறேன், எங்கு செல்ல வேண்டும் என்பதில் கவனமாக இருந்தேன்.
அப்படி சரியாக 18 வயதாவதற்கு ஒரு மாதம் இருக்கையில் நான் ஒரு முயற்சி செய்தேன். பெங்களூரில் உள்ள எனது உறவினர் ஒருவருக்கு ஃபோன் செய்து, எனக்கு சொந்தங்களை பார்த்து நீண்ட நாட்களாகிவிட்டது, யாரையாவது சந்திக்க வேண்டும் போலிருக்கிறது என கூறினேன். இதனால் எனது உறவினர் எனது அம்மாவை வற்புறுத்தி என்னை பெங்களூருவிற்கு அனுப்பி வைக்கச் செய்தார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என நான் முடிவு செய்தேன். இதனால் எனது சர்டிபிகேட்ஸ் உட்பட எனது உடைமைகள், துணிமணிகள், எனது அப்பாவின் புகைப்படம் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டேன். அப்போது எனது தந்தை வழிச்செலவிற்கு 500 ரூபாய் கொடுத்தார். அந்த 500 ரூபாய்தான் எனது வாழ்வை மாற்றப் போகிறது என்பது எனக்கு மட்டுமே புரிந்திருந்தது. ரயிலில் ஏறியபோது புன்னகை தானாக வந்தது. அது ஒரு புதுவித அனுபவம். சிறையிலிருந்து வெளியே செல்வது போல் இருந்தது. அந்த ரயில் புறப்பட்ட போது எனது அம்மா என்னிடம், நீ ஊருக்கு சென்று வா, எல்லாமே மாறிவிடும், நீ பெருமைப்படுமளவு நிலைமையை மாற்றி உனக்கு ஒரு பரிசு கொடுப்பேன் என்றார். அவர் எதை பற்றி பேசுகிறார் என்பது எனக்கு துளியும் புரியவில்லை. ஆனால் 2 நிமிடங்களில் எனக்கு விடுதலை கிடைக்கப் போகிறதே, ஏதோ இறக்கை கொண்டது போல் உணர்ந்தேன். அந்த நேரம்தான் சுதந்திரம் என்ன என்பதை என்னால் உணர முடிந்தது. இறுதியாக பெங்களூர் சென்று சேர்ந்தேன். அங்கு உறவினர்களையெல்லாம் பார்க்கும் திட்டமில்லை. எனது திட்டப்படி இது எனது விடுதலைக்கான ஓட்டம், வீடு திரும்புவதாக இல்லை. எனவே பெங்களூரில் வேலை தேடி அலைந்தேன். ஆனால் என்னிடம் டிகிரி எதுவும் இல்லை. இதனால் கால் சென்டர்களிலே வேலை கிடைத்தது. அங்கு வேலைக்கு சேர்ந்து படிப்பையும் முடித்தேன். அதன் பின் பிஜி படிக்க வேண்டும் என ஆசைப்பட்டேன். அணிந்திருந்த சின்ன நகைகளை விற்று அதை விடுதி சொந்தக்காரரிடத்தில் கொடுத்து சமாளித்து வந்தேன். ஆனால் பணம் போதவில்லை. இதனால் வேலைக்கு சென்றவுடன் நான் வாடகை பணத்தை உங்களுக்கு தருகிறேன் என்று எனது விடுதி உரிமையாளரிடம் உறுதி அளித்தேன். அவர் மிகவும் நல்லவர். எனது நிலையை புரிந்து கொண்டு எனக்கு உதவினார். அவர் எனது நிலையை நன்றாக புரிந்து வைத்திருந்தார். உதவிக்கு யாருமின்றி இப்படி ஒரு நகரத்தில் பணத்தை சம்பாதிப்பது சாதாரண விஷயமில்லை என அவர் என்னிடம் கூறி என்னை தேற்றினார். என்னிடம் அந்த நேரத்தில் எதையும் எதிர்பார்க்காமல் மூன்றாவது நபர் ஒருவர் உணவளித்தது அதுவே முதல் முறை. அவரை நான் ஒருபோதும் மறக்கப் போவதே இல்லை. இதுதான் எனது வாழ்வின் தொடக்கம் அல்லது வாழ்க்கையை வாழ ஆரம்பித்திருக்கிறேன். நான் அனுபவித்த கொடுமைகள் அனைத்தையும் கடந்து தற்போது ஏராளமான பெண்கள் தங்கள் வாழ்வில் வெற்றிகரமான நபராக உருவாக லைஃப் கோச்சிங் அளித்து வருகிறேன்.
எனது கடினமான நாட்களில் ஒரு தோழமையோ அல்லது யாரோ ஒருவர் உதவிக்கு என்னை வழிநடத்த இருக்க மாட்டார்களா என ஏங்கியிருக்கிறேன். ஆனால் அதன் பின்புதான் புரிந்தது, புதிதாக உருவாகிய என்னைதான் எனது கஷ்ட காலத்தில் நான் தேடியிருக்கிறேன் என்பதை. நான் பெருமையோடு கூறிக்கொள்கிறேன், இன்றைய தினத்தில் பல பெண்கள் ஏராளமான துறைகளில் சாதிப்பதற்கு பெரும் உறுதுணையாக நான் இருந்து வருகிறேன் என்பதை. ஆயிரக்கணக்கான பெண்களை இன்றளவில் எனது கோச்சிங் இல் உருவாக்கியுள்ளேன். நான் உங்களிடம் ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். பெண்களே, நீங்கள் உங்கள் வாழ்வில் இது போன்ற ஏதேதோ பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம். பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து வருவது ஒரு மிகப்பெரிய சக்தியை உங்களுக்கு கொடுக்கிறது என்பதை மட்டுமே நம்புங்கள். நீங்கள் உங்கள் சிரம காலங்களில் எதை நினைத்து ஏங்கி இருக்கிறீர்களோ அதுவாகவே நீங்கள் மாறுங்கள். இப்படியான நம்பிக்கைதான் எனது wiki wonder woman என்ற அமைப்பை உருவாக்க உறுதுணையாக இருந்தது. நான் தற்போது பல பெண்களின் முன்னேற்றத்திற்கு பெரும் உதவியாக இருக்கிறேன். இதை நான் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி பணம் எதுவுமே வாங்காமல் தான் செய்து வருகிறேன். நன்றி.